எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு. முதல்ல நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பேர் வருவீங்கன்னு. நான் அப்படியே குவாய்ட்டாக வந்து மேலே வீட்டில் போய் உட்காந்துக்கலாம் ரிலாக்ஸாக நினச்சிட்டு வந்தேன். But made my day, thank you. இவ்வளோ வருஷமாக டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடிட்டு இந்த மாதிரி ஒரு லாஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு two thousand eleven World Cup முடிச்சுட்டு வரும்போது இருந்தது அதே feeling. So you go down the same memory lane, அதிலே திருப்பி நடந்து வரோம். நம்ம எல்லாருமே வந்து நம்ம நம்ம கரியரில் we all keep going through a lot of things. இது கிரிக்கெட்டருக்கு மட்டும் இல்லை, பட் ஜென்ரலாகவே சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு லாஸ்ட் டூ இயர்ஸாகவே வந்து நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன், நைட்டு தூங்க போதெல்லாம் விக்கெட் விழுந்தது, ரன் அடிச்சதெல்லாம் ஞாபகம் வரும். பட் அதெல்லாம் வரதே இல்லை ஒரு டூ இயர்ஸாக. ஸோ அதுவே ஒரு கிளியர் இண்டிகேஷன் that நம்ம வந்து அடுத்த பாதைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய முடிவு இல்லை, நம்ம அடுத்த பாதைக்கு தான் போகிறோம். We are not done with anything.
ஒரு மகிழ்ச்சிகரமான மகிழ்ச்சிகரமான முடிவு தானே அது?
Have you been wanted to become the captain to lead the team?
ஏன் என்னங்க
To lead the Indian team as a captain? The dream, that dream, <laughs> that dream.
இனிமேல் முடியாது இல்லை. பட் அவ்வளோதான், எனக்கு ஒன்றும் ரிக்ரெட்டே இல்லை. I have zero regrets. அந்த மாதிரிலாம் வந்து நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்துருக்கேன், ரிக்ரெட்ஸோடு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப் வாழறதுக்கு நான் தயாராக இல்லை. எனக்கு ரிக்ரெட்ஸே கிடையாது.
ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தானே அது?
What next now?
என்னங்க பார்த்தா தெரியலையா சிரிச்சுன்னே இருக்கேன்.
இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தானே?
இதுக்கு மேலே என்ன வேணும்?
ஓகே, அடுத்து என்ன உங்களோட எய்ம் என்ன, எப்படி என்ன பண்ண போறீங்க?
ஒன்றுமே கிடையாதுங்க, சும்மா இருக்கணும் கொஞ்ச நாள், அவ்வளோ தானே. சும்மா எனக்கு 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 சும்மா இருக்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதுதான் கொஞ்சம் ட்ரை பண்ண போகிறேன்.
In twenty eleven, in twenty eleven, Ashwin, when Dhoni, when Dhoni gave you the first new ball to play against Chris Gayle, tell us about that moment.
I think that part of me is still burning bright.
Right, right, right.
Uh, I'm going to play for C S K and don't be surprised if I try and aspire to play for as long as I can. Uh, I don't, I don't, I don't think Ashwin the cricketer is done. I think Ashwin the Indian cricketer is probably called it a time.
That's right.
That's it.
You've been role model for many young. I mean, what are, what are you gonna give them back? I mean, what you gonna what?
In my own small way, நான் என்னோட சின்ன வயதில் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன். நான் அகாடமி ஒரு தேர்ட்டின் இயர்ஸாக நடத்திட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன் மெனி வேஸ் நான் வந்து நிறைய கிரிக்கெட்டர்ஸை ஸ்கவுட் பண்ணியிருக்கேன். டிஎன்பிஎல் ரெகுலராக விளாட்றேன். என்னோட கான்ட்ரிபியூஷன் என்ன, நான் நிறைய இடத்துல விளையாடுறதே ஒரு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட நாலேஜை பாஸ் ஆன் பண்ணுறது தான் கான்ட்ரிபியூஷன். நான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேன்னு ஸ்டேஜெல்லாம் திறந்து சொல்லிக் கொடுக்குற அளவுக்குலாம் நான் ஒன்றும் இல்லை. But as a cricketer I feel நம்ம என்ன பண்ண முடியும்னா சின்ன கேம்ஸ்லாம் கூட விளையாடுறது தான் நம்ம பண்ணுற கான்ட்ரிபியூஷன் நான் நினைக்கிறேன்.
Particularly in the grassroots level, those who
டெஃபினட்டாக அகாடமி போகிறது, இங்கே இப்போ தமிழ்நாடுல யார் அண்டர் நைன்டீன் விளாட்றாங்க, அண்டர் செவன்டீன், நம்ம நம்மளை நம்மளோட வாழ்க்கையில் யாரெல்லாம் வந்து டச் பண்ணுறாங்களோ அவங்களோட வாழ்க்கையை நம்ம தொட்டாலே போதும்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
Your dream for C S K now?
இப்போ Chennai corporation கூட நீங்கள் ஒரு எம்ஓஇ சைன் பண்ணி பசங்களை வந்து உருவாக்குனீங்க.
இல்லை, அது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அது இன்னும் I think it's a long way to go. இன்னும் நிறையா பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க பண்ணணும், இந்தியா முழுக்க எத்தனையோ கிராமப்புறங்கள் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையும் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. தெரில, இது எல்லாத்துக்குமே லைஃப்பில் எனர்ஜி தாங்க வேணும். அவ்வளோ எனர்ஜி நம்ம கிட்ட இருந்தால் கண்டிப்பாக பண்ணலாம்.
Ashwin, you have come up the hard way from a humble beginning to becoming the a star in the Indian team.
we saw your family was so emotional.
What's your message for aspiring cricketers?
I don't think I'm in a mind space to give any message to an aspiring cricketer right now. Uh, see, look, honestly, I just wanted to take a few questions, but I'll take probably one or two more questions and maybe done.
Right, right, right. And your dream for C S K?
Nothing, just turn up. That's it. <laughs> What else? So, so delighted. That's where I began, and I would like to wear the yellow jersey and go there again. I'm so glad they picked me.